எனது சகோதர சகோதரிகள் என்னோடு நெருக்கமாக இருந்தார்களா என்று எனது வருத்தத்தை கொட்டிக்கொண்ட ஊடகங்கள் பாலஸ்தீன மக்களை எப்படி வெளி உலகிற்கு தவறாக காட்டுகின்றனர் என்பதை நான் அறிந்து வைத்திருக்கிறேன். குண்டு வீச்சில் 3 வயது உமர் என்ற என்னுடைய சகோதரியின் மகனை தவிர அனைவரும் கொல்லப்பட்டனர். தரம் தாழ்த்தி கேலி பேசுவதாக சமூக வலைத்தளங்களில் எழுதி பதிவும் செய்தேன். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததல்ல என்று கூறி கிண்டலடித்தார்களை மன்னிக்கவே மாட்டோம், உங்களை மன்னிக்கவே மாட்டோம்.
இஸ்ரேல் இராணுவத்தின் குண்டுவீச்சில் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பறிகொடுத்த ஒரு பாலஸ்தீன சாமானியனின் வாக்குமூலம்.
எனது கதை கொஞ்சம் பழையதுதான். இந்த கதை அக்டோபர் 22ஆம் தேதி 2023 முடிவு பெறுகிறது. எனது குடும்பம் வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அதிகாலை 4 மணி அளவில் இஸ்ரேல் இராணுவம் என் வீட்டின் மீது குண்டு வீசி எனது குடும்பத்தை அழித்தது. அந்த நேரத்தில் என்னுடைய வீட்டில் எனது தந்தை, என்னுடைய 2 சகோதரர்கள், 3 சகோதரிகள், அவர்களுடைய 15 குழந்தைகளும் இருந்தனர். குண்டு வீச்சில் 3 வயது உமர் என்ற என்னுடைய சகோதரியின் மகனை தவிர அனைவரும் கொல்லப்பட்டனர். அவன் கடும் காயங்களுடன் இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்டான். நான் எப்பொழுதும் உமரையை நினைத்து கொண்டிருக்கின்றேன். உமர் தன்னுடைய தந்தையை இழந்து விட்டான், தாத்தா பாட்டியை இழந்து விட்டான். 4 மாமாமார்கள், 3 மாமிமார்கள், 14 உடன்பிறவா சகோதர சகோதரிகளையும் ஒரே நேரத்தில் இழந்துவிட்டான். அவனுக்கும் காயம் அடைந்திருக்கின்றது. எனது குடும்பத்தினருக்கு இந்த துயரச் சம்பவம் நடந்ததும் நான் இது குறித்து அமைதியாக இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்தேன். மேற்கத்திய ஊடகங்கள் பாலஸ்தீன மக்களை எப்படி வெளி உலகிற்கு தவறாக காட்டுகின்றனர் என்பதை நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். இன்றைய மேடை பேச்சின் தலைப்பு எப்படி மாபெரும் சாம்ராஜ்யங்கள் சரிந்தது என்பதை பற்றி தான். இப்படி ஒரு சாம்ராஜ்யம்தான் இஸ்ரேல். இது எப்படி தன்னை சார்ந்த ஊடகங்களின் துணையுடன் பாலஸ்தீன மக்களை கேலி செய்தும் உதாசீனப்படுத்தியும் அடிமைப்படுத்தியும் தன்னுடைய அடக்குமுறையின் கீழ் கொடுமைப்படுத்தி இவர்களெல்லாம் மனித தரத்தில் இல்லாதவர்கள் என்பது போல நடந்து கொள்கின்றது என்பது தெரிந்த விஷயம்தான். எனவே எனது குடும்பத்தினரை பற்றி மற்றவர்களிடம் பேச ஆரம்பித்தேன். சமூக வலைத்தளங்களில் எழுதி பதிவும் செய்தேன். எந்த அளவுக்கு என்றால் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து பதிவுகளை பதிவு செய்தேன். மேற்கத்திய ஊடகங்களின் கண்ணில் என்னுடைய பதிவுகள் படவே அவர்கள் என்னை நேர்காணலுக்கு அழைத்தனர். அதில் ஒரு நெறியாளர் என்னை நேர்கண்ட விதம் என்னை மிகவும் தரம் தாழ்த்தி கேலி பேசுவதாக அமைந்தது. நான் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு அது மிகவும் கீழ்த்தரமாக இருந்தது. உதாரணமாக, நான் 14 குழந்தைகள் உட்பட எனது 21 குடும்ப உறுப்பினர்களை இழந்துள்ளேன் என்று சொல்லும் பொழுது ஒரு பேட்டியாளர் இது எல்லாம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததல்ல என்று கூறி கிண்டலடித்தார்.
இன்னொரு பத்திரிகையாளர் எனது குடும்பத்தை கொன்றது ஹமாஸ் தான் என்று சொல்லுங்கள் என்பதாக சொன்னார். ஆனால் எனக்கு தெரியும் அத்தனை பேரையும் கொலை செய்தது இஸ்ரேலிய இராணுவம்தான் என்பது. இன்னொரு பேட்டியாளர் எனது சகோதர சகோதரிகள் என்னோடு நெருக்கமாக இருந்தார்களா என்று எனது வருத்தத்தை கொட்டிக்கொண்டனர். நான் அவர்கள் பேட்டியை குறைகண்டு பேசும்போதெல்லாம் இன்னொரு பேட்டியாளர் நான் வார்த்தைகளால் போர் புரியக்கூடாது என்று, வெறுப்புணர்ச்சி காட்டக்கூடாது என்றும் எனக்கு அறிவுரை வேறு கூறினார். இன்னொருவர்தான் உலகளாவிய சட்டத்தை இஸ்ரேல் மதிப்பதில்லை, ஏனென்றால் அது ஆக்கிரமிப்பு செய்வதை அனுமதிப்பதில்லை என்றார். இன்னொரு பத்திரிகையாளர் ஐக்கிய நாடுகள் சபை என்பது வலுவற்ற ஒரு அமைப்பு என்றார். நான் எனது குடும்ப உறுப்பினர்கள் 21 பேரை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றேன். இன்னொரு பத்திரிகையாளர் நீங்கள் ஹமாஸை கண்டிக்கின்றீர்களா என்று என்னை கேட்டார். இன்னொருவர் நான் ஹமாஸை ஒரு தீவிரவாத குழு என்று சொல்ல வேண்டும் என்று விரும்பினார். மேற்கத்திய ஊடகங்கள் இத்தகைய நடவடிக்கையினால் எனது குடும்பம் கொலை செய்யப்பட்டதற்கு மேற்கத்திய ஊடகங்கள்தான் பொறுப்பு என்ற முடிவுக்கு வந்திருக்கின்றேன். இதற்கு மேலாக பாலஸ்தீனர்கள் மட்டுமே அவர்களின் துக்கங்களையும் துயரங்களையும் வெளி உலகிற்கு கொண்டு வர வேண்டும் என்பது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. இதற்கும் மேலாக இங்கே அமர்ந்திருக்கும் இங்கிலாந்து கூட்டரசைச் சேர்ந்த உங்களுக்கும் அமெரிக்க மக்களுக்கும் இஸ்ரேல் என்ன கொடுமைகள் செய்தது என்பதை விட அதை அவர்கள் செய்வதற்கு காரணம் மேற்கத்திய ஊடகங்களே. இஸ்ரேலிய இராணுவம் எந்த அளவுக்கு கொடுமைகள் புரிந்தாலும் அது சரிதான் என்று சொல்லுவது மேற்கத்திய ஊடகங்களே. பாலஸ்தீனர்கள் தீவிரவாதிகள், இஸ்ரேலை வெறுப்பவர்கள் என்று சொல்வதும் இந்த ஊடகங்கள்தான். பாலஸ்தீனர்களுக்கு சொந்த குடியரசு, சுதந்திரமான வாழ்க்கை தேவையற்ற விஷயம், அவர்களுக்கென்று சொந்த நாடு என்று ஒன்று தேவையற்றது என்றும் சொல்லுகின்றனர். அதிகம் கொல்லப்படுவது பாலஸ்தீனர்களே, அதிகம் அழிக்கப்படுவது அவர்களின் வீடு மற்றும் உடைமைகளே. ஆனால் இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டு பெருமளவு அழிக்கப்படுவதாக அவர்கள் பச்சை பொய் சொல்கின்றார்கள். பாலஸ்தீன குழந்தைகளின் உயிர் அவர்களுக்கு ஒரு பொருட்டே அல்ல, ஏனென்றால் அவர்கள் வெள்ளையர்கள் அல்ல. இதனால்தான் நான் மேற்கத்திய ஊடகங்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். பாலஸ்தீனர்களாகிய நாங்கள் எப்போதும் மேற்கத்திய ஊடகங்களை புறக்கணித்துவிட்டு சமூக ஊடகங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் நாங்கள் மிக பெரும் வெற்றியினையும் அடைந்திருக்கின்றோம். பாலஸ்தீனர்கள் மட்டுமே அவர்களின் துக்கங்களையும் துயரங்களையும் வெளி உலகிற்கு கொண்டு வர வேண்டும் என்பது சரியல்ல என்பது என்னுடைய கருத்து. இதற்கு மேலாக இங்கே அமர்ந்திருக்கும் இங்கிலாந்து கூட்டரசைச் சார்ந்த உங்களுக்கும் அமெரிக்க மக்களுக்கும் சுதந்திரமாக பேச வாய்ப்புள்ள உலக மக்களுக்கும் அந்த பொறுப்பு மிகவும் அதிகமாகவே உள்ளது என்பது எனது ஆழமான நம்பிக்கை. இன்னும் உங்களிடம் கொஞ்சம் கடினமாக சொல்ல வேண்டும் என்றால், எங்களது பாலஸ்தீன பிரச்சனையை நீங்கள் வெளியே கொண்டு வரவில்லை என்றால் நாங்கள் உங்களை மன்னிக்கவே மாட்டோம், உங்களை மன்னிக்கவே மாட்டோம்.